Mahaperiyava துடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளோட சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் சென்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிள்ளைகள் நல்லா படிக்கிறதுக்கு, படித்தது பிள்ளைகளுக்கு நல்ல ஞாபகம் இருக்கிறதுக்கு, நல்ல மதிப்பெண் பெறுவதற்கு, அடுத்து நல்ல செல்வம் சேருவதற்கு என்ன பண்ணலாம்? ஒரு பயம் இல்லாமல் பிள்ளைங்க போய் எக்ஸாம் எழுதிட்டு வரணும். அதுக்கடுத்து தடைகள் அப்படிங்கிறதே அவங்க வாழ்க்கையில் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ரொம்ப எளிமையான வழிகளை தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். மகா பெரியவா அவ்வளோ அற்புதமாக எளிமையாக சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேரண்ட்டுக்கு இது வந்து பெரிய தலைவலியாக இருக்குது. பிள்ளைங்க படிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ இருக்கிற பிள்ளைங்க உட்காந்து படித்தாங்கன்னாலும் ரொம்ப நேரம் அதை பற்றி யோசனை இருக்க மாட்டேங்குது அவங்களுக்கு. அவங்களுக்கு ஃபுல்லாகவே மொபைலு, டிவி, லேப்டாப் இப்படி போயிடுது. அவங்கள திசை திருப்ப முடியல. அப்போ அதுலேருந்து அவங்கள வெளியில் வர்றதுக்கு, நல்லா படிக்கிறது ஞாபகம் இருக்கிறதுக்கு, பயம் இல்லாமல் இருக்கிறதுக்கு எளிமையான வழி தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். காலைல பிள்ளைங்க எந்திரிச்ச உடனே ரெண்டு கைகளையும் பார்த்து பெரியவா ஒரு 4 வரியை சொல்ல சொல்கிறாங்க. சரிங்களா? அது சொல்ல முடியலன்னா அதுக்கும் ஒரு எளிமையான வழியையும் இன்னொன்னையும் சொல்லியிருக்காங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அது என்ன பாடல் அப்படின்னு ஸ்லோகன். அது என்ன ஸ்லோகன் பார்த்துடலாங்களா? கராக்ரே வசத்தே லக்ஷ்மி, கரமத்தே சரஸ்வதி, கரமூல து கோவிந்த, பிரபாதே கரதர்சனம். அப்படின்னா கராக்ரே வசத்தே லக்ஷ்மி அப்படின்னா கையின் நுனியில் லக்ஷ்மி வாசம் செய்கிறாங்களாம், அவங்கள நினச்சிக்கிறோம். கரமத்தே சரஸ்வதி அப்படின்னா கையின் நடுப்பகுதியில் சரஸ்வதி வாசம் செய்கிறாங்க. கரமூலத்து கோவிந்த அப்படின்னா கை நடுப்பகுதி இருக்கு இல்லைங்களா, அதனுடைய அடிப்பகுதியில் கோவிந்தன் வாசம் செய்கிறாங்க. பிரபாதே கரதர்சனம் அப்படின்னா அதிகாலையில் உள்ளங்கையை பார்ப்பது தெய்வ தரிசனம் செய்வதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்லோகனை சொல்லிட்டு வந்தீனாலே பயம் இருக்காது, உனக்கு தெளிவு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க பெரியவா. இல்லைங்க எனக்கு இதெல்லாம் வாயில நுழையாது, எனக்கு சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒன்றும் இல்லை, ரெண்டு கையையும் காலைல எந்திரிச்ச உடனே விரிச்சிக்கோ. விரிச்சு வச்சுட்டு உன் கையை பார்த்து ரொம்ப எளிமையாக ஓம் ஸ்ரீ சரஸ்வத்தியை நமக, ஓம் ஸ்ரீ சரஸ்வத்தியை நமக, ஓம் ஸ்ரீ சரஸ்வத்தியை நமக அப்படின்னு 11 முறை சொல்ல சொல்கிறாங்க. ரொம்ப எளிமையானது. இதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிட போகுது அந்த பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள். 11 முறை சொல்ல சொல்லுங்கள். பிடிச்சோ பிடிக்கலையோ சொல்லுன்னு சொல்லுங்கள், அந்த பிள்ளை சொல்லட்டும். அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிள்ளைகளுக்கு தடைகள் வந்துட்டு இருக்குது, அவங்க வந்து அடுத்தடுத்து போக முடியல, படிக்க முடியல, அவங்க கேட்ட கோர்ஸ் அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாக்கா அவங்களுக்கு காலையில் காக்கைக்கோ இல்லை பசுக்கோ ஏதாவது ஒரு உணவு கொடுக்க சொல்கிறாங்க. காக்கைக்குன்னா நீங்கள் காலையில் சாதம் வடிக்கிறதே கூட நீங்கள் வைக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பிஸ்கட் கூட நீங்கள் வாங்கி வைக்கலாம். இல்லை காக்கைக்கு இந்த காரா சேவு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வச்சு பாருங்களேன், போகவே போகாது உங்கள் வீட்டை விட்டு. அதை நீங்கள் வைக்கலாம். பசுவுக்கு 2 வாழைப்பழம் கொடுங்க. உங்கள் வீட்டிலே வச்சு படைப்பீங்க, அந்த வாழைப்பழத்தையே கூட நீங்கள் கொடுங்க. ஏதோ உங்களால் முடிஞ்ச உணவு ஒன்று காக்கைக்கு கொடுங்க, இல்லைன்னா பசுவுக்கு கொடுங்க. கண்டிப்பாக அந்த பிள்ளைகளுக்கு படிப்பில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பெரியவா. இன்னொன்று ஒன்று ரொம்ப ரொம்ப எளிமையானது. உங்களுக்கு இஷ்ட தெய்வமோ குல தெய்வமோ இல்லை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களோ எந்த தெய்வம் இல்லை பெரியவா படமோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்களேன். நமக்கு பிடிச்சது பெரியவான்றதால நான் பெரியவா சேர்த்து சொல்லிட்டேன். ஏதோ ஒரு தெய்வம் படம் முன்னாடி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வத்தையே வச்சுக்கோங்க. தெய்வத்துக்கு முன்னாடி உட்காந்துட்டு நீங்கள் என்ன யோசிக்க போகிறீங்க அப்படின்னா, எல்லா அறிவையும் எனக்கு அருள வேண்டும். எனக்கு பயம் இல்லாமல் எழுதணும்லாம் அவங்க கேட்க சொல்லவே இல்லை. எல்லா அறிவையும் எனக்கு அருள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படத்துக்கு முன்னாடி உட்காந்து வேண்டிட்டு அவங்க வேலையை பார்க்க சொல்லுங்க. வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் அந்த கடவுள் பார்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் பிள்ளைங்க எதை பற்றியும் யோசிக்க வேணாம். அவங்க வந்து ரொம்ப சேஃப்டியாக இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையானது அத்தனையுமே நீங்கள் விநாயகரை கும்பிட்றீங்களோ இல்லை குலதெய்வத்துக்கிட்டேயே அவங்க வேண்டிக்கிறாங்களோ அந்த தெய்வம் அவங்களுக்கு துணை இருக்கும். ரொம்ப எளிமையான வழி படிக்கிறதுக்காக மகா பெரியவா அவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காங்க. செய்து பலனடைங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.